Welcome back to our channel. இது கல்லறை திருநாளப்போ எடுத்த வீடியோ. அம்மாவோட அப்பா கல்லறைக்கு போயிருந்தோம். இதுதான் அம்மாச்சி வீடு. அம்மாச்சி வீட்டில் தான் நான் பிறந்தேன், வீட்டில் தான் பிறந்தேன். அப்போல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. ஸோ கல்லறைக்கு போயிட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டுட்டு ரொம்ப நாளாகிடுச்சு நான் ஊருக்குன்னு போயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் ஆகிருக்கும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு போகவும் நிறையா மாற்றங்கள் எல்லாம் இருந்துச்சு. சரி பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு ஒன் டே ட்ரிப் மாதிரி தான் போயிட்டு வந்தோம். என்ன சரியான வெயில், நவம்பர் மாதத்தில் போய் இப்படி வெயிலை நான் பார்க்கவே இல்லை, அப்படி வெயில். சரின்ட்டு அங்கே சாம்பிராணி போட்டுட்டு அடுத்து வந்து அம்மா வந்து அப்பாவோட அப்பா கல்லறைக்கு போனோம். நான் வரலன்ட்டேம்மா, வெயிலில் வந்து எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். அம்மாவோட அப்பா கல்லறைக்கு, அம்மாவோட சித்தி கல்லறைக்கு எல்லாம் அம்மா போயிட்டு வந்தாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு கல்லறைக்காக போய் சாம்பிராணி போடுறது தான் எங்கள் வேலையாக இருந்துச்சு. ஸோ பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் வரப்போ அவ்வளோ டயர்டாயிருச்சு. அப்புறம் நான் வந்து படுத்துட்டேன். வந்தோடனே பாப்பா வந்து பஜ்ஜி கேட்டா. ஸோ அவளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு படுத்து தூங்கிட்டேன். நல்லா தூக்கம், தலைவலி, சரியான தலைவலி. அப்புறம் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா நல்ல மெமரிஸ் இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் லீவுன்னு லீவுன்னு வந்தாலே டக்குன்னு இங்கே தான் வந்துடுவோம். டூ டேஸ் லீவாக இருந்தாலும் இங்கே தான் வந்துடுவோம். நானும் அம்மாவும் சரி. தம்பி கூட அவள் வந்த மாதிரி எனக்கு மெமரிஸ் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் நான் தான் இங்கேயே பொழுதன்னைக்கும் கிடப்பேன். இங்கே வந்து இங்கேயே தான் இருப்பேன். லீவ் விட்டால் வந்துடுவேன். ஒரு ரெண்டு நாள் லீவாக இருந்தாலும் வந்துடுவேன். அதுவும் மே மாதம்லாம் ஒன் மந்த்து ஃபுல்லாக இங்கே தான் இருப்பேன். மே மாதம் கடைசியில் தான் திருவிழா வரும். கடைசியாக ஒரு கோயில் கட்டுவேன். அந்த கோயில் வந்து இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கோயில் க அந்த கோயிலுக்கு வந்து மாத கடைசியில் திருவிழா வரும். ஸோ அந்த திருவிழாவுக்கு வந்துடுவேன். அப்படியே போயிடுச்சு. பட் ஆனால் இங்கே வந்து தான் நான் வேலைங்களே கற்றுக்கிட்டேன். என்ன வேலைன்னா தண்ணி தூக்குற வேலை, சின்ன சின்ன வேலையெல்லாம். இங்கே மாடு இதெல்லாம் இருக்குல்ல, கிராமம் தானே, ரொம்ப கிராமம் அது. ஸோ அதனால் எல்லாமே வந்து ரொம்ப வேலையாக இருக்கும். இங்கே வந்தாலே பயங்கர வேலையாக இருக்கும். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நான் வீட்டிலலாம் எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். ஆனால் இங்கே வந்தோம்னா ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிற மாதிரி முழிப்பு தான் தானாகவே வந்துடும். அம்மாச்சியோட வெளியில தான் படுத்திருப்பேன், போர்ட்டிக்கோல தான் படுத்திருப்பேன். தண்ணி தான் இங்கே நிறைய தூக்கணும். நான் இப்போ ஒரு குளம் குளம் காட்டுவேன் பாருங்களேன். அந்த குளத்துல தான் வந்து அவ்வளோ தண்ணி தூக்குவோம். மாட்டுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே அதில் தான் தண்ணி தூக்குவோம். ஏன்னா நல்ல தண்ணி வந்து ஒரு ஒரு பத்து குடம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இந்த பத்து குடம் தண்ணி தான் எல்லாமே, குளிக்கிறது, துவைக்கிறது எல்லாமே இருக்கணும். பத்தாததுக்கு இந்த குளத்துல வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் வந்து தண்ணி வசதியெல்லாம் நிறையா வரவும் இந்த குளம் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லையா கேட்டேன். அப்புறம் இங்கே ஒரு வீடு காட்டியிருப்பேன். இந்த வீட்டில் தான் வந்து மாடெல்லாம் கட்டி வச்சுருப்போம். அங்கேருந்து இங்கே வரணும், அங்கேருந்து நான் நம்ம வீட்டுக்கு வரணும். ஸோ வீட்டில் வந்துட்டு அம்மாச்சி சாப்பாடு போட்டாங்க. மட்டன் குழம்பு, மண்டி, எல்லா காயும் போட்டு புளி மண்டி மாதிரி வைப்பாங்க. அந்த மண்டி, அப்புறம் சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு எல்லாம் இருந்துச்சு. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு என்ன கொஞ்சம் காரம் தான் அள்ளி போட்டுட்டாங்க. சரி பரவாயில்ல, நான் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி அதையும் விடாமல் நான்வெஜ்னால் சும்மாவா அப்படின்ட்டு நல்லா வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து சர்ச்சை போய் பார்த்தோம். ஏன்னா சர்ச்சு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் வரவே இல்லையா, த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. பாப்பா பிறந்ததுலேருந்து இங்கே வரவே இல்லை. ஸோ பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி.